மாமேதை மார்க்சிடத்திலே இந்தியாவின் வரலாறு என்பது என்ன என்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள். இந்தியர் அல்லாத ஒரு அரசு எழுந்ததும் வீழ்ந்ததும் தான் இந்தியாவின் வரலாறு. இதுதான் மார்க்ஸ் அவர்கள் இந்தியாவின் வரலாறுக்கு கொடுத்த விளக்கம். ஆனால் உன்னுடைய வரலாறு என்ன? என்ன சொல்லு? நம்முடைய பாட்டன் செக்கிழுத்த செம்மல் மாடு இழுக்க திணறும்டா அந்த செக்கை. நீ பாத்திருக்கியா? நான் பார்த்திருக்கேன். அவர் சிறையில் இருந்த அறைக்கு பக்கத்திலே சிறையிருந்த மகன் நான் பார்த்திருக்கேன், நான் இருக்கேன். அந்த செக்கை இழுத்தவனை விட வல்லபாய் பட்டேல் பெரிய ஆளாடா? சொல்லு. போற்றப்பட்டிருக்காரா? சொல்லு பாப்போம். தாத்தா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர், நம் பாட்டன் வ.உ. சிதம்பரனாரும் வழக்கறிஞர். சட்டம் படித்தவன் வெள்ளைக்காரனுக்கு முன்பு குற்றவாளியாக நின்றான்டா இந்த நாட்டின் விடுதலைக்காக. 47 ஆண்டுகள் சிறை. அதிலிருந்து விடுதலை வரும்போது ஒருத்தம் போய் அவரை வரவேற்க போல, ஒருத்தம் போல. சிறை வாசலில் நின்று வரவேற்ற ஒரே ஒரு பெருமகன் சுப்பிரமணியம் சிவா என்கிற ஒருத்தன் போர்வை போர்த்தி கொண்டிருக்கிறார். காரணம், அவர் சிறையில் இருந்தபோது அவருக்கு தொழுநோய் வந்துவிட்டது, குஷ்டம் வந்துவிட்டது. அதை போர்வை போட்டு மறைத்தி கொண்டிருக்கும் போது நம்முடைய தாத்தா கட்டி பிடிக்க போறார் நம்முடைய பாட்டன் சுப்பிரமணிய சிவாவை. வாங்க சிவா அப்படின்னு. என்னை கட்டி பிடிக்காதே பிள்ளைவாள் என்று சொல்றார். ஏன்னு கேட்கிறார். எனக்கு குஷ்டம் பெருநோய் வந்துவிட்டது, தொழுநோய் வந்து விட்டது. இருக்கட்டும், அந்த நோய் எனக்கும் பற்றி வரட்டும் என்று ஆற தழுவிக் கொள்கிறார் நம்முடைய பாட்டன். அந்த சுப்பிரமணிய சிவாவை நான் பிராமணன் என்று புறந்தள்ளினால் என் பிறப்பு பிழையாயிரும்டா, என் பிறப்பு பிழையாயிரும். பாரதியை பாடாது போற்றாத தமிழ் சமூகம் இருந்தா என்ன, செத்தா என்னடா, செத்தா என்னடா. சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடுகிறான். அவன்கிட்ட ஓன் ஜாதி என்னன்னு கேட்டா நீ மனித பிறப்பு தானடா. சாதி மரங்களை பாரோம் என்று பாடியவனிடத்திலே நீங்கள் என்ன சாதி என்று கேட்டால் நீ ஈன பிறவி இழி சாதி நீதான். பாரதியை பாடிட்டா பிராமணிய தேசம் வந்துருது. அப்ப அயோத்திதாசர் ரெட்டமலை சீனிவாசன் என் பாட்டன் தாத்தா MC ராஜாவை பேசும்போது பறையர் தேசியம் வந்துருதா? இருக்குதா? பஞ்சமர் நிலத்தை மீட்போம் என்று போராடுகிறோமே, இது பறையர் தேசியம் வந்துருதா? தேவேந்திர குல வேளாளர் என் சொந்தங்களை பட்டியலிருந்து தூக்குறா என்று போராடினால் இது தேவேந்திர தேசியம் வந்துருதா? எப்படி?
கச்சத்தீவை மீட்டி எடு, என் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொடு என்று போராடினாலுங்க மீனவர் தேசியம் வந்துருதா? என்னது? பாரதியை நீங்கள் புறந்தள்ள காரணம் என்ன? காரணம் என்ன? அவன் பிராமணன். வேற ஏதாவது? வேற ஏதாவது? வேற ஏதாவது? ஆனால் அம்பேத்கர் சொல்றார், ஒரு சமூகத்தில் ஒரு சாதியில் ஒரு குடியில் பிறந்து விட்டான் என்பதற்காகவே அவன் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ என்று பார்க்க கூடாது. பிறகு அவனுடைய செயல்பாடு, அவனுடைய குணநலன்கள், அதை வச்சுதான் நீ உயர்ந்தவனா சிறந்தவனான்னு பார்க்கணும். இதே கருத்தை தான் எங்கள் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிறந்ததுனாலேயே பிறப்பை வைத்து ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பார்க்காதே, அவனுடைய எண்ணத்தை அவன் செயலை வைத்து மதிப்பிடு. நல்லவனா கெட்டவனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா என்று. பார்ப்பனன் பிராமணனாக பிறந்து விட்டான் பாரதி, புறந்தள்ளுகிறாய். அப்படி என்றால் அவன் தமிழை புறந்தள்ளுகிறாய்.
சமீபத்தில் பாரதியாரோட பிறந்தநாள் அன்று பேசியிருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இந்த பிராமண கடப்பாறையை வைத்து திராவிட மாடலை உடைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது தமிழுக்காக தமிழோட பெருமையை தமிழர்கள் மீட்சி உற வேண்டும் அப்படின்றத பாரதியார் அவர்கள் எப்படியெல்லாம் வெளிப்படுத்தி இருந்தாரோ அந்த கருத்துக்களை கொண்டு இந்த திராவிட மாடலை நாங்க உடைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பிராமண கடப்பாறை அப்படின்னு சொன்னது வந்து நாம் தமிழர் கட்சி பாஜக மற்றும் RSSக்கு ஆதரவாக செயல்படுவதா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சீமான் வந்து RSS பெற்றெடுத்த பிள்ளை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கும் சூழல்ல இதற்கு பதிலடி கொடுக்க விதமா பேசியிருக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், என்னோட தமிழுக்காக பேசியிருக்கக்கூடிய பாரதியை வந்து நான் சாதி பார்த்து ஒதுக்கி வச்சுட்டேன்னா அது மனசளவுல ரொம்பவே உறுத்தும். பாரதியை போற்றாது இந்த தமிழ் சமூகம் வாழ்ந்தா என்ன வீழ்ந்தா என்ன, சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர்கிட்ட போய் ஜாதி பாக்குறீங்க. MC ராஜா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களை பேசும்போது பறையர் தேசியமாயிருமா, இல்ல தேவேந்திர குலத்தை பத்தி பேசும்போது அது தேவேந்திர தேசியமாயிருமா அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள், ஒருவரை ஜாதி வச்சு பிரிச்சு பார்க்க கூடாது, அவர் சொன்ன விஷயங்களை தான் மதிப்பிடணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு.